அனைவருக்கும் வணக்கம். உள்ளங்கை வியர்வை பார்த்தீங்கன்னா கையில் அவ்வளோ ஒரு ஈரமாக எப்பயுமே இருக்கிற மாதிரி ஒரு சிம்டம்ஸ் வந்து இருக்கும். கால்கள்லேயும் ஈரம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இவங்க எப்படி இருப்பாங்கன்னா எப்பயுமே ஒரு பதட்டமான ஒரு நிலை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நேரம் தூங்கினாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. எப்பயுமே ஒரு நடுக்கம், ஒரு வேகமாக முடிவு எடுக்கிற ஒரு சுச்சுவேஷன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறதுனா வேகமாக எல்லாமே வந்து வேகமாக சாப்பிட்றதாகட்டும், இல்லை ஏதாவது ஒரு வேலையை செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயமாகட்டும், என்ன பண்ணுவாங்கன்னா சீக்கிரமாக செஞ்சு முடிக்கணுன்ற ஒரு பதட்டத்திலேயே இவங்களோட ஆக்டிவிட்டியெல்லாம் இருக்கும். ஸோ அக்குபென்ச்சரில் என்ன பண்ணலாம்னா கண்டிப்பாக வந்து நீட்லிங் கொடுக்கும்போது படிப்படியாக வந்து இந்த தூக்கமின்மை, அந்த பதட்டப்படுறது, கோவப்படுறது, எரிச்சல் ஆறுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து படிப்படியாக குறையிறத நம்ம பார்க்கலாம். ஸோ அக்குபென்ச்சரில் என்ன பண்ணலான்னா இப்போதைக்கு நீங்கள் P6 அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ நம்மளோட அந்த கை ரேகையில் நாலாவது சுண்டு வர இருக்கிற இந்த இடம், ஸோ இதை வந்து நம்ம ப்ரெஷர் கொடுக்கணும். ஸோ நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இந்த பாயிண்ட்டை வந்து உங்களுக்கு அக்யூரேட்டாக தெரியணும் அப்படின்னா ஸோ கூகுளில் போய் நீங்கள் அக்குபென்ச்சரில் P6 அப்படின்ற ஒரு மெரிடியனை வந்து பெரிகார்டியம், அதாவது ஹார்ட்டுக்கு மேலே இருக்கிற லேயர்ஸ், ஸோ அந்த பாயிண்ட்ஸை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், ப்ரெஷர் கொடுக்கும்போது உள்ளங்கை வியர்வையாக இருக்கட்டும், பதட்டமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து படிப்படியாக குறையிறத பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட P8ன்னு ஒரு புள்ளி, ஸோ அருமையான புள்ளி. ஸோ இந்த ரெண்டு புள்ளிகளையுமே நீங்கள் வந்து ப்ரெஷர் கொடுக்கும்போது படிப்படியாக வந்து இந்த நான் சொன்ன எல்லா சிம்டம்ஸும் வந்து குறையிறத நம்ம பார்க்கலாம். Thank you.